ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான். ஏஎல் பரீட்சையில் பரீட்சைக்கு வந்து இன்றைக்கி எல்லாம் எக்ஸாம் எழுத போகிறாங்க. இப்போ அதுக்காக ஒரு மாணவி வந்து நேற்று நைட்டு வந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒம்பது மணிலேருந்து அவங்க ரூமில் போயிட்டு இன்றைக்கி எக்ஸாம் எழுதுறதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒம்பது மணிக்கு அவங்க வந்து ரூமுக்கு போயிட்டாங்களாம். இது எங்கே அப்படின்னு ரூமுக்கு வந்து போயிட்டு படிச்சுக்கிட்டு இருக்க டைமில் வந்து காலையில் இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்புள்ள இக்கலையரவுள்ள அந்த பகுதியில் தான் நடந்திருக்குது. காலையில் வந்து என்னடா புள்ள இன்னும் எழும்பலையா அப்படின்னு சொல்லி அவங்களோட பெற்றோர்கள், அதாவது தாய் தகப்பன் உறவினர்கள் போயிட்டு பார்க்குறம்போது புள்ள வந்து உயிர் ஒன்றுமே இல்லாமல் உயிர் இழந்த நிலையில் வந்து காணப்பட்டிருக்காங்க. உடனே அந்த தம்புள்ள ஆதார வைத்தியசாலையில் கொண்டு போயிட்டு செக் பண்ணுறம்போது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து விசாரணை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கான அப்டேட் வரைக்கும் கட்டாயம் நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கங்களை வந்து நம்ம தருவோம். ரொம்பவும் கவலைக்குரிய ஒரு விடயம் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி எக்ஸாம் எழுத போகிற புள்ள இன்றைக்கி உயிர் இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விஷயம். எனவே அந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்து கொள்வதோடு, அது இல்லாமல் அந்த மாணவி விட்டு உயிர் வந்து ஆத்மா சாந்தி அடைய வந்து எல்லோரும் பிரார்த்திப்போம். அதே மாதிரி இன்னொரு விபத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் தலாவ பகுதியில் அஞ்சு பேர் வந்து உயிரிழப்பு. அவங்க வந்து ஒரு ப தனியார் பஸ்ஸில் வந்து இன்றைக்கி எக்ஸாம் எழுத போனவங்க தான் போயிருக்காங்க. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கு வந்து போயிருக்காங்க. உயர்தர பரீட்சைக்கு வந்து எக்ஸாம் எழுத போன பிள்ளைங்க வந்து ஒரு தனியார் பஸ் விபத்தில் வந்து ஓ அஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பதினஞ்சு பேர் வந்து படுகாயமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த பஸ்ஸில் போனவங்களும் வந்து இந்த உயர்தர ஏலவல் பரீட்சைக்கு போன பிள்ளைங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. எனவே அந்த உயிரிழந்த அனைவருக்கும் எமது சேனல் ஊடாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவங்க வீட்டுக்கும் வந்து ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம், இந்த ஸ்ரீலங்காவில் இப்படி ஒவ்வொரு விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு.